எம்பிரான் கோச்செங்கட் சோழநாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கு அடியேன். திருச்சிற்றம்பலம். நம் திருத்தொண்ட தொகையில் நம் நம்பியாரூர பெருமான் தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கும் அடியேன் என்றும், திருத்தொண்ட திரு அந்தாதியில் நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள் மை வைத்த கண்கண் நெறி அன்றி மற்றோர் நெறி கருதா தெய்வக்குடி சோழன் முன்பு சிலந்தியாய் பந்தர் செய்து சைவத்து உரு எய்தி வந்து தரணி நீடு ஆலயங்கள் செய்வித்த வன் திரு கோச்செங்கணான் என்றும் செம்பியனே என்றும், செம்பொன் அணிந்து சிற்றம்பலத்தை சிவலோகம் எய்தி நம்பன்கள் கீழ் இருந்தோன் குல முதல் என்பர் நல்ல வம்பு மலர் தில்லை ஈசனை சூழ மறை வளர்த்தான் நிம்ப நரும் தொங்கல் கோச்செங்கணான் என்னும் நித்தனையே என்று நம் நம்பியாண்டார் நம்பிகள் திருத்தொண்ட திரு அந்தாதியில் அருமையாக கூறியிருக்கிறார். நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் தன்னுடைய பெரிய புராணத்தில் திருத்தொண்ட புராணத்தில் 18 பாடல்களாக நம் கோச்செங்கட் சோழ நாயனார் வரலாற்றை அருமையாக கூறியிருக்கிறார். எனவே திரு ஆனைக்கா என்ற ஒரு அருமையான பதி, அந்த இடத்தில் ஒரு அழகான வெண்ணாவல் மரமானது ஒன்று இருக்கிறது. அந்த வெண்ணாவல் மரத்தின் கீழ் எல்லாம் வல்ல சிவபெருமான் சுயம்பலிங்கமாக தோன்றி அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி பெருமான் எழுந்தருளி இருக்கின்ற தருவாயில் பெருமான் இருப்பதை கண்ட ஒரு தவமுள்ள வெள்ளானை பெருமானுக்கு நாளும் நீர் கொண்டு வந்து அபிடேகம் செய்து அவருக்கு பூவை நன்றாக அர்ச்சனை செய்து வழிபட்டு கொண்டு வந்தது. எனவே இப்படி அந்த தவமுள்ள வெள்ளானை வழிபட இன்னொரு பக்கம் சிலந்தி, ஒரு சிலந்தி வந்த பெருமான் மேலே இதுபோல் இலைகளெல்லாம் உதிர்ந்து வீழ்கிறதே என்று எண்ணிய சிலந்தி தன்னுடைய வாய் எச்சிலினால் ஒரு கூரை போல் தன்னுடைய சிலந்தி வலையானது கட்டியது. எனவே அடுத்த நாள் வந்த வெள்ளானை இது அனுசிதம் என்று அந்த சிலந்தி கட்டிய வலையை அப்படி தகர்த்தது. எனவே இந்த வெள்ளானை சிலந்தி இரண்டும் யார் என்று கேட்டார், மலியவாணன் மற்றும் புட்பந்தன் என்னும் பூதகணம். ஏதோ ஒரு தவறு செய்ததன் காரணமாக இதுபோல் இந்த பூலோகத்திற்கு வந்து சிலந்தியாகவும் மற்றும் வெள்ளானையாகவும் பிறப்பெடுத்து பெருமானுக்கு பூசை செய்து அந்த பூஜை செய்து கொண்டு அந்த பாவத்தை நீக்கிக் கொள்வதற்காக வந்தது. எனவே அடுத்த நாள் அந்த வெள்ளானை வந்து அந்த சிலந்தி கட்டிய அந்த கூரை மேற்கூரை போல் அந்த வாயச்சில்ல கட்டிய அந்த மேற்கூரையை அனுசிதம் என்று அப்படியே அந்த தன் தும்பிக்கையால் அப்படி தகர்த்தது.
அப்படி தகர்த்த உடனே சிலந்தி தெரியாமல் இந்த யானை செய்திருக்கும் என்று எண்ணிய சிலந்தி அதை அடுத்து யானையை வணங்கிவிட்டு சென்றதன் பிறகு மீண்டும் தன்னுடைய வாயெச்சி அந்த வலையை தீட்டியது. அடுத்த நாள் வந்த யானை மீண்டும் அதை அனுசிதம் என்று அப்படியே தகர்த்தது. எனவே இதுபோல் நிறைய நாட்கள் செய்து கொண்டு வர வர சிலந்திக்கு மிகுந்த கோபம் வருகிறது. அப்படி கோபம் கொண்ட சிலந்தியானது அந்த வெள்ளானை வந்து பெருமானுக்கு அபிடேகம் செய்து முடித்த பிறகு செல்லும் பொழுது அந்த சிலந்தி வெள்ளானையோட தும்பிக்கை உள்ளே சென்று விடுகிறது. தும்பிக்கை உள் சென்று அந்த வெள்ளானையோட தும்பிக்கை அந்த சிலந்தியானது கடித்து விடுகிறது. கடித்த உடனே அந்த வலியை தாங்காத வெள்ளானை தன் தும்பிக்கையை ஆட்டியும் தும்பிக்கையை கீழே அடித்தும் வெள்ளானை இறந்து விடுகிறது. சிலந்தி அந்த தும்பிக்கையானது கீழே வேகமாக அடித்ததால் சிலந்தி தும்பிக்கை உள் இருந்த அந்த சிலந்தியானதும் அப்படியே இறந்து விடுகிறது. எனவே அந்த யானையானது சிவபெருமான் திருவடியை அடைந்தது. இந்த சிலந்தி மீண்டும் பிறப்பெடுக்கிறது. ஏன்? சிலந்தியும் பெருமானுக்கு தான் வழிபாடு செஞ்சு, யானையும் பெருமானுக்கு தான் வழிபாடு செய்தது.
ம்.
ஏன் வெள்ளானைக்கு பெருமான் திருவடி, சிலந்திக்கு ஏன் மீண்டும் பிறப்பு என்றால், இந்த சிலந்தி தான் யானையை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது.
ஆ ஆ ஆ.
அது மட்டுமல்லாமல் யானையுடைய தும்பிக்கைக்குள் சென்று கடித்ததும் இந்த சிலந்தி தான்.
ஆ.
எனவே பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் வந்ததால் இந்த சிலந்தி மீண்டும் பிறவி எடுத்து அந்த பிறவியிலாவது நிறைய தொண்டுகளை செய்து பெருமான் திருவடி அடையும். எனவே வெள்ளானைக்கு எல்லாம் வல்ல பெருமான் திருவடியை கொடுத்து விட்டார். எனவே அந்த பூதகணமானது மீண்டும் அந்த பூதகணத்தில் சென்று சேர்ந்து விட்டது. இந்த சிலந்தி மட்டும் மண்ணுலகத்தில் உள்ள ஒரு அரசரான சுபதேவன் என்ற அரசரும் அவருடைய மனைவியான கமலவதி என்ற இருவருக்கும் அந்த சிலந்தியானது மகனாக வருகிறது. பாருங்க, தொன்மை தரு சோழர் குலத்து அரசனாம் சுபதேவன் தன்னுடைய பெருந்தேவி கமலவதி உடன் சார்ந்து மண்ணு புகழ் திருத்தில்லை மன்று ஆடும் சேவடி மலர்பாதம் சென்னியுற பணிந்து ஏத்தி திருப்படிக்கீழ் வழிபடுவார். இப்படி இவர்கள் இருவரும் குழந்தை பாக்கியமின்றி எல்லாம் வல்ல தில்லை நடம் செய்யக்கூடிய எல்லாம் வல்ல பெருமானை வழிபட்டு கொண்டு வர அந்த நாட்களில் மக்கள் பேறு இன்மையினால் மாதேவி வரம் வேண்ட செக்குர் நெடும் சடைக்கூத்தர் திருவுள்ளம் செய்தலினால் மிக்க திருப்பணி செய்த சிலம்பி பெருமானுக்கு மேற்கூரை செய்து மிக்க திருப்பணி செய்த அந்த சிலம்பி குலவேந்து மகிழ் அக்கமலபதி வயிற்றில் அணிமகவாய் வந்து அடைய. எனவே பெருமானுக்கு அந்த மிகுந்த தொண்டுகளை செய்த, அதாவது அந்த வாயச்சிலினால் மேற்கூரை போல் பெருமானுக்கு சிவாலயம் போல் கட்டியதல்லவா அந்த சிலந்தி. அதனால் அந்த சிலந்திக்கு சிவபெருமானை வழிபடக்கூடிய ஒரு அரசர் குலத்தில் உள்ள அந்த மாதேவியாருக்கு மகனாக அவதாரம் செய்யும்படி, அழகாக அந்த வயிற்றுக்குள்ளே செல்லும்படி எல்லாம் வல்ல பெருமான் அருள் செய்கிறார். எனவே இத்தனை நாளும் குழந்தை பேறு இல்லாமல் தவித்த நம் கமலவதி அம்மை அந்த மாதேவியாருக்கு அந்த சிலம்பியானது சிலம்பியானது மகனாக வருகிறது. அந்த கமலவதி அம்மையாரும் கருவுறுகிறார். எனவே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் தருவாயில் குழந்தையானது பிறக்கப் போகிறது. எனவே குழந்தை எந்த நேரத்தில் பிறந்தால் நன்றாக இருக்கும்? நாம் எப்போ இப்போ கூட பார்த்து கொண்டுதான் நாமெல்லாம் என்ன பண்ணுறோம், ஜோசியம் பார்க்குறோம். எனவே அப்போ ஜோதிடர்களை அழைத்து வந்தார்கள். அழைத்து வந்து குழந்தை பிறந்தால் என்ன செய்யும், எப்படி இருக்கும் என்று கணித்து சொல்லுங்கள் என்று கூற, அதுக்கான ஜோதிடர்களும் உங்கள் குழந்தை இன்னும் ஒரு நாழிகை கழித்து பிறந்தால் இந்த மூ உலகத்தையும் ஆளும் என்று கூறிவிட கமலவதி அம்மையார் குழந்தை ஒரு நாழிகைனா எவ்வளோ? 24 நிமிடங்கள்.
ஆஹா.
ஒரு நாழிகைனா 2 நிமிடம் 3 நிமிடம் அல்ல, 24 நிமிடங்கள் அந்த குழந்தையானது தன்னுடைய வயிற்றுக்குள்ளே இருக்க வேண்டும்.
ஆ.
எனவே கமலவதி அம்மையார் சிந்திக்கிறார், யோசிக்கிறார், என்ன செய்யலாம் என்று யோசிக்கும் தருவாயில் அங்கிருந்த படை வீரர்களை அழைத்து, என்னுடைய கால்களை கட்டி என்னை தலைகீழாக தொங்க விடுங்கள், அப்பொழுது குழந்தையானது வெளியே வராது, ஒரு நாழிகை கழித்ததால் 24 நிமிடங்கள் கழித்து என்னை அவிழ்த்து விடுங்கள் என்று கூறுகிறார். எனவே அவர்களும் அதே போல் கமலவதி அம்மையாருடைய அந்த கால்களை கட்டி அப்படியே தலைகீழாக வைத்தார்கள். இதன் பிறகு ஒரு நாழிகை பிறவாது ஒரு நாழிகை கழித்து என் பிள்ளை பிறக்கும் பரிசு என் கால் உர ஆர்த்து எடுத்து தூக்கும்.
ம்.
ஒரு நாழிகை கழித்து அந்த கட்டி அந்த கால்களை விடுவித்து அம்மையாரை படுக்க வைக்கிறார்கள். பிறகு குழந்தையானது நம் கோச்செங்கட் சோழர் திருப்பணி செய்த எல்லாம் வல்ல அந்த சுயம்புலிங்கமாக எழுந்தருளிய திரு ஆனைக்காவில் எழுந்தருளிய அந்த பெருமானுக்கு மேற்கூரை அமைத்து திருப்பணி செய்த சிலந்தியானது நம் கமலவதி அம்மையார் வயிற்றில் இருந்து இப்பொழுது ஒரு நாழிகை கழித்து வெளியே வருகிறது. எனவே கமலவதி அம்மையாரும் அந்த குழந்தையை அழகாக அப்படி தூக்கி என் செங்கண்ணனோ என்று அப்படியே அந்த கண்கள், அந்த குழந்தையுடைய கண்களானது அப்படியே சிவந்திருக்கான்.
சிவ சிவ.
ஏனென்றால் இத்தனை ஒரு நாழிகை 24 நிமிடம் வெளியே வராமல் உள்ளேயே அந்த குழந்தை இருந்ததல்லவா, அதனால அந்த குழந்தையோட கண்கள் நன்றாக சிவந்து போயின. அதை கண்டு கமலவதி அம்மையார், நீ என் செங்கண்ணனோ, இரவாது ஒழிவால் பெற்று எடுத்து என் செங்கண்ணனோ என்றாள்.
ஆ ஆ.
அதாவது தன் கையில் தூக்கி நீதான் என் செங்கண்ணனோ என்று கமலவதி அம்மையார் கூறிய உடனே கமலவதி அம்மையார் பெருமான் திருவடியை அடைகிறார். ஏனென்றால் அவர் தலைகீழாக வைத்தார், 24 நிமிடம் வைத்தார் அல்லவா. எனவே அதனால் அந்த வலி தாங்க முடியாமல் அந்த குழந்தையுடைய கண்ணே சிவப்பாக மாறியது. எனவே அந்த கமலவதி அம்மையார் எல்லாம் வல்ல பெருமான் திருவடியை அடைகிறார். அதன் பிறகு சுபதேவன், இந்த சோழ நாட்டு அரசன் வந்து பார்க்கிறார். குழந்தையை எடுத்து வளர்க்கிறார். உரிய காலத்தில் உரிய சடங்குகளை செய்து சரியான வயது வந்தவுடனே அவருக்கு அரச பொறுப்பையும் கொடுத்து விடுகிறார் சுபதேவன். இதன் பிறகு அவருக்கு தன்னுடைய முற்பிறவியானது தொடர்ச்சியான ஞாபகமானது வருகிறது. எனவே இதுபோல அந்த இடத்தில் வெண்ணாவல் மரமானது ஒன்று இருந்தது. அங்கே பெருமான் சுயம்புலிங்கமாக இருந்தார். அங்கு ஒரு வெள்யானை வந்து பூஜை செய்து கொண்டிருந்தது. சிலந்தியாக மேற்கூரை அமைத்து வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த யானையானது தகர்த்தது. நான் தான் அந்த யானை தும்பிக்கையை சென்று கடித்ததால் எனக்கு இந்த பிறவி வெள்ளானை பெருமான் திருவடி அடைந்தது என்ற அந்த ஞாபகம் வந்ததின் காரணமாக எங்கே வழிபட்டாரோ அந்த இடத்திற்கு சென்றால் அங்கே அதே வெண்ணாவல் மரமும் அதற்கு கீழே எல்லாம் வல்ல பெருமான் அழகாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். இதை கண்ட நம் கோச்செங்கட் சோழர், அவருக்கு கோச்செங்கட் சோழர் என்று பெயரை சூட்டினார்கள். எனவே இதை கண்டு நம் கோச்செங்கட் சோழர், இப்படி பெருமான் தனியாக இருக்கிறாரே, இவருக்கு ஒரு கோயில், ஒரு ஆலயம் எழுப்ப வேண்டும் என்று எண்ணினார். அப்படி ஆலயம் எழுப்பும் பொழுது அந்த ஆலயம் எப்படி ஒரு மாடக்கோயில் என்று கூறுவார்கள் அல்லவா, அந்த ஆலயத்தை எப்படி வைத்தாராம், யானை எதுவும் அந்த ஆலயத்தின் உள்ளே போகாதபடி வைத்தார்.
சின்ன வாசல், பெரிய கோயில்.
எனவே ஒரு யானை கூட அந்த கோயிலின் வழியாக உள்ளே செல்லாதபடி அந்த கோயிலை கட்டினார் நம்முடைய கோச்செங்கட் சோழ நாயனார். அது மட்டுமல்லாமல் நிறைய திருப்பணிகளை செய்தார். எனவே நாம் திருப்பணி செய்ய வேண்டும் என்று எண்ணணும். எண்ணி நாம் அதுக்கு பெருமாள் அருள் இருக்கணும். நாம் திருப்பணி செய்யணும் என்று எண்ணினால் மட்டும் நமக்கு அந்த அருளானது கிடைக்காது. பெருமான் அருள் இருக்கணும். அதான் மாணிக்கவாசகர் சொன்னார், அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி. எனவே அவனுடைய திருவடிகளை நான் நன்றாக வணங்கணும், அவனுக்கு திருத்தொண்டு செய்யணும் என்று ஆர்வம் வரும் பொழுது அவன் நமக்கு அருள் செய்வான். எனவே அதை கொண்டு நாம் திருத்தொண்டு செய்ய முடியும். எனவே நம் கோச்செங்கட் சோழ நாயனாருக்கு அத்தகைய அருள் நிறைய இருந்தது. ஏனென்றால் முற்பிறவியே நன்றாக அந்த மேற்கூரை செய்ததல்லவா. எனவே இந்த பிறவியில் வெறும் மேற்கூரை செய்யாதே, ஒரு பெரிய கோயிலை கட்டு என்று பெருமான் மன்னர் குலத்தில் பிறக்க செய்து நிறைய ஐயா கூறியது போல் 88 கோயில்களை, மாடக் கோயில்களை கட்டினார் நம்முடைய கோச்செங்கட் சோழ நாயனார்.
88.
அதன் பிறகு தில்லைக்கு சென்று நிறைய திருப்பணிகளை செய்தார். அதன் பிறகு எல்லாம் வல்ல பெருமானுடைய தில்லை சிற்றம்பலத்துளாடும் எல்லாம் வல்ல பெருமானுடைய அந்த பாத கமலம், தாமரை போன்ற அந்த மலர் கமலத்தில் எல்லாம் வல்ல பெருமான் திருவடியில் நம் கோச்செங்கட் சோழ நாயனார் பெருமான் திருவடியை சேர்ந்தார். பார்த்தீங்கன்னா நம்ம பெருமான் திருவடியை எப்படி அடைய முடியும்? நாயன்மார்கள் அனைவரும் முனிவர்கள் எல்லாம் யோனிகள் எல்லாம் அடைகிறார்கள், முட்டை கூடுகிறார்கள். நாம் எப்படி பெருமான் திருவடி அடைவது என்று நிறைய பேருக்கு யோசனை வரும். அதுக்கு நாம் முதல்ல என்ன செய்யணும் என்றால் இந்த மனதை கட்டுப்படுத்தணும். அதுதான் நமக்கு ரொம்ப கஷ்டம். இந்த மனதை கட்டுப்படுத்தணும். இப்போ கூட நம் மனது இங்கே சிந்தனை செய்திருக்கும் போது இங்கே இருக்கும். ஒரு சிலருக்கு வேறு இடத்துல இருக்கும். இப்போ வெளியே இப்போ வீட்டிலிருந்து யாராவது வெளியே வந்து எங்கேயாவது ஒரு தூரத்துக்கு செல்கிறார்கள் என்றால் வீட்டில் அடுப்பு அணைச்சோமா, மின் விளக்கு அணைச்சோமா, இது எல்லாத்தையும் நிறுத்தினோமா என்று எண்ணம் வந்துனே இருக்கும். அது மட்டுமல்லாமல் எடுத்துக்காட்டுக்கு இந்த மனமானது எத்தகைய வேகம், இந்த மனம் எத்தனை வேகம் உடையது என்று கூறுறதுக்கு எடுத்துக்காட்டுவேன்.
இப்போ ஒருவர் வந்து உங்களை ஒரு இருட்டு அறை, ஒரு சின்ன அறை, அந்த அறைக்குள்ள உங்க கை காலை கட்டி விட்டு அப்படியே போட்டு விடுகிறார்கள். எனவே அந்த கை காலானது கட்டப்பட்டு இருந்தாலும் அவருடைய உடம்பை தான் வெளியே போகாம பார்த்து கொள்ள முடியும், அவருடைய மனதை தடுக்கவே முடியாது. அந்த அறைக்குள்ள நீங்க இருந்தாலும் நீங்க பல வெளிநாட்டுக்கு போகலாம். இப்போ எடுத்துக்காட்டு சொல்லணும்னா அமெரிக்கா, கனடா என்று நிறைய வெளிநாடுகள் இருக்கிறது அல்லவா? அந்த வெளிநாடுகள் அனைத்துக்கும் உங்க மனமானது அப்படியே உலா வரும். அப்படி உலா வரும்போது இந்த மனதான அத்தகைய வேகமுடையது, அத்தகைய சிந்திக்கிறதுக்கு அந்த ஆற்றலை உடையது இந்த மனம். எனவே இந்த மனதை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் மனம் சிந்தித்தா என்ன ஆயிட போகுது என்று எண்ணக்கூடாது. அப்படி இந்த மனமானது தொடர்ந்து சிந்தித்து கொண்டே இருந்தால் ஒரு நொடிக்கு இந்த மனம் எத்தனை சிந்திக்கும்? அப்படி சிந்தித்து கொண்டே சிந்தித்து கொண்டே இருந்தால் இந்த உடல் ஆரோக்கியமானது கெட்டு போகும்.
கெடும். ம்.
அதாவது இந்த மனம் சிந்தித்து கொண்டே இருந்தால் மனநிலை கெட்டு போகும். இறுதியில ஒரு பைத்தியம் மாதிரி நாம் ஆயிடுவோம். எனவே நாம் இப்பொழுது முதலே நம் மனதை கட்டுப்படுத்த ஆரம்பிக்கணும். அதாவது ஒன்றும் இல்லை, கண்ணை மூடினா எல்லாம் வல்ல பெருமான் திருவடி நினைக்கணும்.
ம்.
அப்படியே கொஞ்ச நாள் செய்வோம். இப்போ முதல் நாள்ல ஒரு 10 நிமிடம் வச்சுக்கலாம். அப்படியே தொடர்ந்து செஞ்சு கொண்டு வரணும். 20 நிமிடம் அப்படியே நாம் அப்படியே அதிகரித்து கொண்டே இருந்தால் இந்த மனத்தை நாம் கட்டுப்படுத்த முடியும். அப்படி கட்டுப்படுத்துவதன் காரணமாகத்தான் சித்தர்களும் ஞானிகளும் எல்லாம் வல்ல பெருமான் திருவடியை அடைகின்றனர். அது மட்டுமல்லாமல் எப்படி நிட்டை கூடுகிறார்கள்? இப்போ நாம் பார்த்தோம், சோமசுந்தர நாயக்கர் ஐயாவுடைய அந்த குரு பூசையில் நம்முடைய மோகன்தாஸ் ஐயா கூறினார், கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடல். அதாவது நாம் முதல்ல அந்த செய்தி என்ன இருக்கிறது என்று கேட்கணும். கேட்டதை நாம் சிந்தனை செய்யணும். சிந்தித்து அதன் கூறும் உள்பொருள் இதுதான் என்று தெளியணும். தெளிந்த பிறகு அந்த உள்பொருளை நாம் தெரிந்தோம் அல்லவா, அந்த தெளிந்த பொருளை நோக்கி நாம் நிட்டை கூட வேண்டும். நிட்டை கூடினால் நமக்கு சிவஞானம் வாய்க்க பெறும். சிவஞானம் பெற்றாலே நாம் எல்லாம் வல்ல பெருமான் திருவடியை பெறுவது மிகவும் எளிது. எனவே நாம் இதெல்லாம் செய்யறதுக்கு என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
மனதை ஒரு நிலைப்படுத்த வேண்டும்.
திருமுறையை பாடணும்.
திருவடி நினைக்கணும், திருமுறையை பாடணும்.
திருமுறையை பாடிக்கொண்டே இருக்கணும்.
திருமுறை பாடினா திருமுறை பாடுவது எதற்காக என்றால் மனது ஒருநிலை பண்ணணும், மனது ஒருநிலை பண்ணணும் என்று நாம் நினைத்து கொண்டு பாடக்கூடாது. பெருமானே, இந்த திருமுறை நான் பாடுகிறேன், எனக்கு இந்த மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு நீதான் அருள் செய்யணும் என்று விண்ணப்பம் வைத்துக்கொண்டே பாடணும். ஒரு நாள் பாடிட்டு தியானத்தில் உட்காந்தா, ஐயா எனக்கு மனது ஒருநிலைப்படல, அதனால் நான் இருந்து பாட மாட்டேன் திருமுறை என்று கூறக்கூடாது. எனவே நாம் தொடர்ந்து அந்த திருமுறைகளை பாடிக்கொண்டே இருக்கணும். நமக்கு முதல் நம்பிக்கை இருக்கணும் பெருமான் மீது. அப்படி நம்பிக்கை இருந்தால் நாமும் ஒரு நாள் நிட்டை கூடும் அளவிற்கு நமக்கும் பெருமான் அருள் செய்வார். சிவன் ஞானம் நமக்கும் கிடைக்கும். எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவடி நமக்கும் கிடைக்கும். எனவே நாம் செய்ய வேண்டியது என்ன என்றால், பெருமானை அன்போடு வணங்கணும். அன்போடு வணங்கினாலே இது அனைத்து நமக்கு கைவரப்பெறும் என்று சொல்லி இதுவரை அடியேன் கூறியதை பொறுத்திருந்து கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவர் திருவடிகளையும் வணங்கி கொண்டு இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அன்பர்களே, நம்முடைய ஞான சம்பந்தர் வந்து எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் கவலைப்பட போகிறது கிடையாது, ஆளே இல்லாமல் இருந்தாலும் கவலைப்பட போகிறது கிடையாது. நான் அவருக்கு அந்த பக்கம் வந்தாச்சு. பெருமான் கேட்குறாருன்னு நினைக்கிறாரு, பெருமான் கேட்டுட்டு இருக்காரு நம்ம பேச்சை இப்போ நினைச்சு பேசக்கூடியவர். எந்த விதமான தயக்கமும் இல்லை அவர்கிட்ட கிடையாது. எந்த நேரத்தில் எந்த தலைப்பை கொடுத்து பேசினாலும் டக்குனு பேசுவார். ஏன் சொன்னால் வெளியே செய்யா இவங்க கூட வாராரு, அடுத்த ஸ்தலத்துக்கு போக போகிறோம், நாங்களை பற்றி சிந்திக்கவோ பேசவோ படிக்க ஒன்றுமே இல்லை. அவர் பேசணும்னு சொல்கிறேன், அது வாடி பேசிட்டு இருக்காரு. நானும் செக் பண்ணுறேன், திருமணத்தை பற்றி பேசுகிறாரு, பாட்டு பாடுறாரு, பாட்டு கரெக்டாக நான் வந்து புக்கில் பார்த்தா சரியாக இருக்குது, ஒரு பிழை இல்லை அப்படியே சொல்கிறாரு. இது எப்படின்னா உண்மையிலேயே ஒரு ஞான சம்பந்தம் தான் இவர், சும்மா டூப்ளிகேட் சம்பந்தம் கிடையாது, உண்மையிலே சம்பந்தம் தான் அப்படின்னு அருள்குருநாதரே வந்து வார்த்தையை நம்ம கண்ணால் பார்த்தோம், காதால் கேட்டோம், மகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு குருநாதர் வாத்திட்டாரு. இந்த நம்ம கமலநாயகர் கோயிலில் தான் எல்லா அடியார் பெருமக்களும் இந்த பொன்னுரங்க ஐயா உஷா அம்மாவும் தவம் பண்ணவங்க, மிகப்பெரிய தவம் பண்ணவங்க.
சிவ சிவா
அதனால தான் ஞான பிள்ளைகள் வந்து கொடுத்துருக்காரு. சிவபூஜை பண்ணுற வீட்டில் பிள்ளைங்க பிறந்திருக்குது. இந்த பிள்ளைங்க அவர் ஞானிகள். முன்ன ஏதோ ஒரு சின்ன குறையெல்லாம் வந்து பிறந்திருக்குதுங்க தவிர அது முன் ஜென்மத்திலேயே பெருமாள் திருவடி அடைய வேண்டிய ஆன்மாக்கள் இந்த ஆன்மாக்கள் என்ன அப்படின்னு சொல்லி வார்த்தையை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்முடைய இந்த திருநாவுக்கரசர் இல்லத்திலேயும் திருமணநாதர் கோயிலையும் இந்த ஞான பிள்ளைகள் கிடைத்து எனக்கு பெரிய ஒரு பெரிய பெரிய சந்தோஷம் எனக்கு.
சிவ சிவா.
ஆமாம், எங்கே வச்சு நம்ம பிள்ளை பண்ணிடலாம், பெருமாள் இருக்காரு, அவருக்கு ஞான பிள்ளைங்க இருக்குது, நமக்கு வந்து பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு மனசில் திருப்தி வந்துட்டு. அது வரைக்கும் ஐயோ நம்ம வந்து பூஜை பண்ண முடியாதோ, யாரும் வரமாட்டாங்களோ, ஆதரவு இல்லையோ நமக்கு அப்படின்னு நம்மளே தான் பேசிட்டு இருக்கணுமோ, நான் பேச வாங்கி கேட்பாங்க, யார் இருக்கா நீங்கள் பேசுங்கன்னு சொல்லுவாங்க, அப்புறம் மணி கேட்டுட்டு இருப்பாங்க. அப்படிதான் போயிட்டு இருந்தது. அப்படிலாம் நீக்கி இந்த ஞான பிள்ளைங்கள் தொடர்பு கிடைச்ச பிறகு எங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி எங்களுக்கு. அது திருமணார் கோயிலில் பேச ஆரம்பித்த பிறகு இந்த பிள்ளை இப்படி தமிழ்நாடு முழுக்க சென்று பேச வேண்டிய வாய்ப்பும் பெரிய ஐடியா கொடுத்து பேச வேண்டிய வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நினைக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது ரெண்டு தலைப்பாக நம்ம போக போகிறோம். நிறைய பேச போகிறாரு, நிறைய கேட்க போகிறோம். நம்ம நான் வாழ்த்தி ஒரு காமன் நேரம் இருக்குது. இந்த பிள்ளை வந்து பாடினாங்க, அங்கே கேட்க வாய்ப்பு இல்லை. வீடியோவில் பார்க்குறோம், நேராக பார்க்க வாய்ப்பு இல்லை. ஒரு காமன் நேரம் இல்லை கேட்கும்படியா சொக்கலிங்க
சரி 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 சரி.
இது வந்து பாடும்படி கேட்டுக்கொள்ளு.
ம்.
தெரிஞ்ச ஞாபகம் உள்ளதை பாடுங்க, ஞாபகம் உள்ள பாட்டெலாம் பாடுங்க. ஆமாம், என்ன ஞாபகம் இருக்கோ பாடுங்க. பஞ்சபுராணம் பாடுங்க, பஞ்ச திருமுறையை பாடுங்க, அருணந்தாதியை பாடுங்க.